ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளையில கூட அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தின் கடைசி பகுதியில் கூட அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கா. மெய்யாகவே பரிசுத்த ஆவியானவர் தான் நாம் ஒவ்வொரு நாளிலும் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துகிறவர். நமக்கு சகல விதமான உதவிகளையும் நன்மைகளையும் ஆசீர்வாதங்கள் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியின் வரத்தை பெற்றுக்கொள்வதற்கு நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்று இங்கே பேதுரு அந்நாட்களில் ஜனங்களை நோக்கி சொல்லியிருக்கிறார். நீங்கள் மனம் திரும்பி என்று சொல்லப்பட்டிருக்கா. மெய்யாகவே நாம் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வதற்கு மனம் திரும்ப வேண்டும். அடுத்ததாக இந்த வேத வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்நானம் பெறுதல் மிக அவசியம். இந்த காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் செய்வார்களாகிய ஒவ்வொரு மனிதனையும் பரிசுத்த ஆவியானவர் நடத்துகிறவராக இருக்கிறார். அவருடைய வரத்தை நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். இன்று அநேகர் அதை நினைப்பதில்லை, பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வதில்லை. ஆனால் பரிசுத்த ஆவியின் வரத்தை பெற்றுக்கொள்வதற்கு இப்படிப்பட்ட நமக்கு தகுதிகள் தேவையா இருக்கிற மனம் திரும்ப வேண்டும். அடுத்ததாக பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இரண்டு காரியங்களை சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளும் போது நம்முடைய பாவங்கள் எல்லாம் அந்த கடலின் ஆழத்தில் தேவன் போட்டு விடுகிறவராக இருக்கிறார். அதை நினையாதபடிக்கு, நமக்கு தண்டனை கொடாதபடிக்கு தேவன் அந்த ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்கிறார். நாம் பெற்றுக்கொண்டது போல மற்றவர்களை பெற்றுக்கொள்வதற்காக, இந்த பரிசுத்த ஆவியின் வரத்தை பெற்றுக்கொள்வதற்காக நீங்கள் ஒவ்வொரு நாளும் மனம் திரும்புகிறவர்களாக, பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்தானத்தை பெறுகிறவர்களாக இந்த பூமியில் இருக்க வேண்டும். ஞானஸ்தானம் பெற்ற ஒவ்வொருவரும் கர்த்தருடைய சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். அதுபோல் இந்த வார்த்தையில் சொல்லப்பட்டிருக்க பிரகாரம் அந்த பரிசுத்த ஆவியானவரை பெறுவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த பரிசுத்த ஆவியை பெற்று பரிசுத்த ஆவியானவரின் துணையோடு கூட இந்த பூமியில் வாழ்வதற்கு தேவன் நமக்கு உதவி செய்வார். ஒவ்வொரு நாளும் அவருடைய சமூகத்தில் நீங்கள் மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் ஒவ்வொரு நாளும் மனம் திரும்பியவர்களால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்ற நிச்சயத்தோடு கூட அந்த உணர்வோடு கூட நாம் வாழும்போது மெய்யாகவே நம்முடைய வாழ்க்கையில் அந்த பரிசுத்த ஆவியின் வரத்தை பெற்று இன்னும் அநேக காரியங்களை இந்த பூமியில் இன்னும் வேதத்தில் அநேக இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் வரும்போது நீங்கள் எல்லாம் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுபோல் நம்மை தேவன் சாட்சியாக அவருடைய ஊழியத்தையும் செய்வதற்கு நமக்கு பலன் தருவார். பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட இருந்து நடத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தையின் பிரகாரம் பரிசுத்த ஆவியானவரின் வரத்தை நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உம்முடைய நாமத்தினாலே பாவ மன்னிப்புக்கென்று நீர் கொடுத்தபடினால் நன்றி செலுத்துகிறோம். இன்னும் நாங்கள் ஒவ்வொரு நாளிலும் உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் மனம் திரும்பி நித்திய ராஜ்யத்தில் சுதந்திரிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.